Hi friends, welcome to VSV Vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பிம்பாம் வச்சு ரெண்டு வகை, ஒன்று மேட்டு ஒன்று டோர் ஹேங்கிங்கை செய்யலாம். அதுக்கு பிம்பாம் எப்படி செய்கிறது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் ஒரே கலரில் ரெண்டு கண்டு உள்ள நூல் எடுத்து வச்சுருக்கேங்க. சிசர், கட்டிங் போர்டு, அவ்வளோதாங்க. இந்த கட்டிங் போர்டில் இந்த நூலை ஒரு 80 சுற்று சுற்றலாம். இந்த மாதிரி 80 சுற்று சுற்றுறப்போ நமக்கு மீடியம் சைஸ் பால் கிடைக்குங்க. இந்த மாதிரி சுற்றுனதுக்கப்புறம் ஒரு நாட்டு போட்டுக்கலாம். நாட்டு போட்டுட்டு அதுக்கிட்டக்கே ஒரு இன்ச் அளவில் கேப்பில் இன்னொரு நாட்டும் போட்டுக்கலாம். இப்போ கட்டிங் போர்ட்லேயே நம்ம நாட் போடுறப்போ ரொம்ப டைட்டாக இருக்கும். அதனால் கட்டிங் போர்டை விட்டு வெளியே எடுத்துகிட்டு நம்ம காலில் வச்சேவும் சுற்றி நாட் போட்டு வச்சுக்கணுங்க. நாட் போட்டுட்டு அதில் கட் பண்ணால் போதும். ரொம்ப ஈஸியாக பிம்பாம் நம்ம செஞ்சிடலாம். இந்த லீவு டைமில் நம்ம பசங்களுக்கு பிரயோஜனமாக இந்த மாதிரி செய்ய வச்சு நம்ம வீட்டில் அழகழகாக வச்சுக்கலாங்க. டோர்மேட்டும் சரி, வால் ஹேங்கிங் சரி, டோர் ஹேங்கிங் சரி, நிறைய செய்யலாங்க இந்த பிம்பாமில். நான் இன்றைக்கி டோர் மேட்டும் டோர் ஹேங்கிங்கும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம சுற்றி நாட் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம காலில் வச்சு தான் இதுக்கு திருப்பி சுற்றி நாட் போடுறோம். ஏன்னா அந்த கட்டிங் போர்டில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், நாட் போடுற கஷ்டமாக இருக்கும். அதனால தான் காலில் வச்சு நான் நாட் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது ஃபுல்லுமே சுற்றி நாட் போட்டுக்கணுங்க. ஒரு இன்ச்சு ஒரே மாதிரி ஈவனாக கேப் விட்டு நாட் போடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி பால் நமக்கு கிடைக்கும். இப்போ ஃபுல்லுமே நாட் போட்டு எடுத்தாச்சுங்க. இதை வந்து இப்போ எப்படி கட் பண்ணணும்னு பாருங்கள். அந்த சென்டரில் கரெக்டாக ஒவ்வொரு அந்த இதுலேயும் சென்டரில் கட் பண்ணணும். கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப வேஸ்ட்டு போகும். அதனால் இப்படி சென்டரில் கட் பண்ணிக்கணும். ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் சென்டரில் நல்லா பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு இந்த மாதிரி இருக்குல்ல, இதை ஒன்று போல் வச்சுக்கிட்டு சுற்றியுமே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரவுண்டான பிம்பாம் கிடச்சிரும். இப்படி சுற்றி எக்ஸ்ட்ராஸ்லாம் கட் பண்ணி விட்ருங்க. இப்படி வச்சுட்டு இப்படி ரவுண்ட் பண்ணால் அழகான சின்ன பாலாக கிடைக்குங்க. இப்படி நம்ம எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய கலரில் நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மேட்டு செய்ய போகிறோம். அப்போது நிறைய மல்டி கலர்ஸில் நம்ம ஒட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இந்த டோர்மேட் செய்கிறதுக்கு நம்ம வந்து இந்த குளூ கம் தாங்க எடுத்திருக்கோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒட்டுனா அப்புறம் கலண்டு வரவே வராது, அந்தளவுக்கு நல்லா ஒட்டிக்குங்க. இப்போ பாருங்கள், வேஸ்ட்டு பேண்ட்டு துணி தான் நான் எடுத்திருக்கேன். அந்த பேண்ட்டு துணியில் இப்படி வரிசையாக குளூ கம்மை வச்சு நான் ஒட்டுறேன். இந்த குளூ கம் வச்சு குளூ கம் இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணிடுங்க. மற்றபடி பெவிக்கால் இதெல்லாம் ஒட்டுனா தண்ணியில் நம்ம அலச முடியாது. அழுக்கானா அலசணும் அப்படின்னா அம்புட்டு உழுந்துடும். அதனால் குளூகம் வச்சு ஒட்டுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஊசி வச்சு தச்சிருங்க. நான் வேஸ்ட்டு பேண்ட்டு துணியில் தான் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஃபுல்லுமே நமக்கு எப்படி தோணுதோ நல்ல கலர் கலராக ஒட்டுறப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம எங்கேயாவது இந்த கட்டிலுக்கு அடியிலெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பார்க்குறதுக்குமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. இப்படி எல்லாத்தையும் ஒட்டி லாஸ்ட் வரைக்கும் ஒட்டி முடித்தா நமக்கு அழகான மேட் ரெடிங்க. செகண்ட் வந்து நம்ம பாருங்கள் டோர் ஹேங்கிங். இந்த மாதிரி டோர் ஹேங்கிங் செஞ்சு என்ட்ரன்ஸில் நம்ம போடுறப்போ எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு வந்து பிம்பாம் வந்து ரெட் அண்ட் ஒயிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்கு தேவையான நூல் 2 பெல் மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம பேப்பர்லேயே செஞ்ச பெல்லு, அது மேலே கிளிட்டர் அடிச்சிருக்கேன், அவ்வளோதான். பெல் இந்த மாதிரி இல்லைன்னா கடையில் பெல்லாகவே கிடைக்குங்க. கோல்டன் கலர் ஸ்டோன் பாசி மாதிரி இது வந்து எடுத்து வச்சுருக்கேன், சும்மா ஒரு அழகுக்காக. ஒரு ஊசி, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு இந்த பெல் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன்ல, இதை ஃபஸ்ட்டு கோத்துக்கலாம். இதுக்கு மேலேயும் இந்த பெல்லையும் கோத்துக்கலாம். இது கீழே தொங்குறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெறுமனே அந்த பிம்பம் மட்டும் கோர்த்துக்காமல் இந்த மாதிரி அடியில் தொங்க விட்றப்போ பார்க்குறதுக்கு பாருங்கள், இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயும் 3 ஒயிட்டு 3 ரெட்டு மாற்றி மாற்றி நம்ம கோர்த்துக்கலாம். நடுவில் அந்த கோல்டன் கலர் பாசியும் வச்சுக்கலாம். இப்படி நம்ம எல்லாம் கோர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து 3 ஒயிட்டு கோர்த்துக்கிறேன். இது எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். என்னோடய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. 3 ஒயிட்டு கோர்த்துக்கிறேன், அப்புறம் ஒரு கோல்டன் பால் கோர்த்துக்கிறேன், அப்புறம் 3 ரெட்டு கோர்த்துக்கிறேன். இப்படி ஃபுல்லுமே இப்படி தாங்க நம்ம கோர்த்துக்கணும். இப்போ 3 ஒயிட்டு கோர்த்துக்கிட்டேன்னா இதுலேயும் கோல்டன் கலர் பால் கோர்த்துக்க போகிறேன்.
நீங்கள் இந்த பிம்பாம் வச்சு நிறைய ஐட்டங்கள் பண்ணலாங்க. நீங்கள் நிறைய பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டில் போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம இந்த லீவு டைமில் தான் நம்மளால் செய்ய முடியும். நீங்களும் பிள்ளைகளோடு உட்காந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் கொஞ்சம் நம்மளே செஞ்சோம் அப்படின்னா திருப்தி இருக்கும். இப்போ எல்லாமே நான் கோர்த்துட்டேங்க. நான் 10 150 இதை எடுத்திருந்தேன், பால் எடுத்திருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கோர்த்துக்கிட்டோமோ அதே மாதிரி 2 பெல்லையும் கோர்த்துக்கணுங்க. கோர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லும் ஃபினிஷ் ஆயிரும். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். நீங்களும் செஞ்சு வீட்டில் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்கங்க. பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அவ்வளோதாங்க.